இன்றைக்கி நம்ம வந்து உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் போட்டு குருமா வைக்க போகிறோம். சப்பாத்தி உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கிடுவோம். நல்லா கழுவிட்டு உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம். தண்ணி வந்து கொஞ்சம் நிறையா ஊற்றணும். கொஞ்சம் ரெண்டாக வெட்டி போட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். முழுசாக போட்டோம்னா ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே வேகும். நம்ம இப்படி கீறி போட்டுருவோம். ஒரு விசில் வச்சுட்டு நம்ம அப்படியே இறக்கிடணும். ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்தோம்னா வெந்திருக்கும். ரொம்ப நம்ம குழைய விட்டுறக்கூடாது. ஒரு விசில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம உருளைக்கிழங்கு வந்து ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டோம். நல்லா வெந்திருக்கும். ஆனால் நம்ம ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டோம்ல, நல்லா வந்துருச்சு. தொலியை உரிக்கிறதுக்கு நல்லாவே வரும். நம்ம ரொம்ப குழைய வச்சுட்டோம் அப்படின்னா கிழங்கு எல்லாமே அப்படியே தண்ணிக்குள்ளேயே கலண்டுரும். இந்த மாதிரி நமக்கு வந்து நல்லா உரிச்சு எடுத்துக்கிறணும். இப்போ பாத்திரம் காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கிடுவோம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கிடுவோம். இது வந்து ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ தக்காளி போட்டுக்கணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கணும். கொஞ்சம் கல் உப்பு காணலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கு போட்டுக்கிறோம். வெங்காயம் தக்காளியும் வதங்கிறதுக்கு மஞ்சளும் நம்ம வந்து உப்பும் போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சம் லேசாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தக்காளி நல்லா குழைய வேகட்டும். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தக்காளி மட்டும் நல்லா குழைய வேகணும். தக்காளி வந்து இந்த அளவுக்கு வெந்துருச்சு, நல்லா குழஞ்சிருச்சு. ஆனால் முழுசு முழுசாக தெரியுது, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம பச்சை பட்டாணி வச்சுருக்கேன், இதை போடுவோம். இது பச்சை பட்டாணி காயில் உள்ளது உரித்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா சேர்ந்து வேகட்டும்.
இப்போ இந்த அளவுக்கு தண்ணி வந்து நல்லா வற்றி பட்டாணி வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் குழம்பு பொடி போடுவோம். கொஞ்சமாக குழம்பு பொடி, இது தனி மிளகாய் பொடி. ஏன்னா இந்த பட்டாணி வந்து நமக்கு ரொம்ப இனிப்பாக இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கிற பட்டாணி இது. அதனால் நம்ம கொஞ்சம் தனி மிளகாய் பொடி கொஞ்சம் போட்டோம்னா தான் அந்த காரம் சரியாக வரும். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா வேக வைப்போம். நம்ம இது வந்து சப்பாத்தி பூரிக்கெலாம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் சப்பாத்திக்கு வைக்கிறேன். உப்பு கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் நல்லா கொதித்து நல்லா வெந்து வரட்டும். இந்த அளவுக்கு நம்ம கொதித்து வெந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிருவோம். இப்போ இந்த உருளைக்கிழங்க நம்ம அப்படி இப்போ கசக்கி பிணைஞ்சு விட்டுக்குருவோம். பட்டாணி நல்லா வெந்துருச்சு. இந்த உருளைக்கிழங்கை மட்டும் பிணைஞ்சு விட்டுக்குருவோம். நம்ம கத்தியை வச்சு வெட்டி வெட்டி போட்டோம்னா நமக்கு வந்து இந்த மசாலா வந்து திக்காக கிடைக்காது. இப்படி நசுக்கி விட்டோம்னாத்தே அந்த குருமா வந்து நமக்கு நல்லா தொட்டு சாப்பிட்றதுக்கு அந்த இது கிடைக்கும். இதை வந்து நல்லா பிரட்டி விடணும். இந்த பட்டாணி இந்த மசாலா எல்லாமே வந்து இந்த உருளைக்கிழங்குல சேரணும். இது நம்ம சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு தனியாக வைக்கலாம். நம்ம அந்த பட்டாணி போட்டு வச்சோம்னா நல்லாயிருக்கும். இது வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம வாசத்துக்கு வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டிருக்கேன். அது போடலை அப்படின்னா நம்ம கறி மசாலா பொடி போடலாம். நான் அது போட்டிருக்கிறதுனால கறி மசாலா பொடிலாம் போடலை, கொஞ்சம் பெரிய சீரகம் போட்டு தாளிச்சிருக்கேன். நம்ம இஞ்சி பூண்டு விழுது வேணும்னா போட்டுக்கலாம், நான் போடலை. இது வந்து ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்துட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதான். கொஞ்சம் அடுப்பை கூட வச்சுக்கிடுவோம். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வச்சுருந்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம், நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இப்படி எடுத்து வச்சு சப்பாத்தியோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பூரியோடு சாப்பிட்றோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் குள குழான்னு இருக்கணும். இது சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கு இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்.
நம்ம பச்சை பட்டாணி போட்டிருக்கிறதுனால நல்லா கொஞ்சம் இனிப்பு தன்மையாக இருக்கும். அதனால கொஞ்சம் காரத்துக்கு மிளகா பொடி, தனி மிளகா பொடி போட்டிருக்கேன், கொஞ்சம் உரப்பாக இருக்கணுங்கிறதுக்காக. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.